பெருங்கருணை பேரருளால் அன்னை பராசக்தி அருளினேன் சத்தியத்தை. இந்த ஒரு சத்தியத்தை உடனடியாய் புரிந்து கொண்டு உங்களுக்கும் உலகத்துக்கும் நன்மை செய்து கொள்ளுங்கள். ஆதி கைலாசத்து நித்யானந்த லிங்கத்தின் எல்லைக்குள் ஆருக்கும் கொரோனா கொடுந்தொற்று தீண்டாது. இந்த சத்தியத்தை அனுபவபூர்வமாகவும் அறிவியற்பூர்வமாகவும் முழுமையாக நீங்கள் புரிந்து கொள்வீர்கள். இது நிரூபணமாகும். அன்னை பராசக்தி பனிரெண்டு ஆண்டுகளுக்கு முன்பாக உள்ள ஞான ஔஷத சக்திகள் அனைத்தையும் பிரம்மாண்டயோனி ஹிரண்ய கர்ப்பத்திலிருந்து கொண்டு வந்து உருவாக்கி வைத்த நவபாஷாண லிங்கம் இன்று பிரளயத்திலிருந்து காக்கும் பெரும் கப்பலாய் உங்களுக்கு ஊதாவும். என இழந்தாலும் நான் செய்து வைத்த இந்த ரசவாத ஞானத்தின் துணை இழக்காமல் உங்களை நீங்களே காத்து கொள்ளுங்கள். இது ஒன்றே வழி மக்களே, இது ஒன்றே வழி.